Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு தேங்காவும் கான்மாவும் சேர்த்து சூப்பரான ஹல்வா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹல்வா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு கப் தேங்காவை தோல் நீக்கிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இப்போ ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு நம்ம அரைச்ச தேங்காவை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் பாலில் தாங்க ஹல்வா செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீதமுள்ள சக்கையை மிக்சர் ஜாரில் சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயை வச்சு நம்ம ஒரே கப்பால் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஹல்வா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ 3 கப் அளவு தேங்காய் பாலை சேர்த்து 3 கப் தேங்காய் பாலுக்கு 1 கப் கான் மாவு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகளே இல்லாமல் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பேனை வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நம்ம ஹல்வா நல்லா கெட்டியானதும் நம்ம ஹல்வாவில் 2 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஹல்வா நல்லா ஷைனிங்காக வந்திருக்குது பாருங்கள்.
இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹல்வா கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக பொடியாக கட் பண்ண பாதாமை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நட்ஸை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண ஹல்வாவை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இது சரியான அளவு. இப்போ ஒரு கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம ஹல்வாவை சமப்படுத்திக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆறட்டுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஹல்வா சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ ஒரு நைஃபை வச்சு ஓரங்களை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கொயர் ஷேப்புக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹல்வாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோகோனட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஸ்வீட் சாப்பிட தோணுச்சுன்னா இந்த மாதிரி கோகோனட்டையும் கான்மா வச்சு ஹல்வாவை செஞ்சு பாருங்கள். இது 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.